வணக்கம். மதுரை கோடாங்கி கருப்புடா யூடியூப் சேனல். நாங்கள் இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா, இன்னைக்கு புரட்டாசி மாதம் திங்கக்கிழமை, அதுவும் திருப்பதி வந்திருக்கோம். ஏழுமலை வெங்கடாச்சலபதியை தரிசனம் பண்ண நம்ம கோடாங்கி டீம் எல்லாம் வந்திருக்கோம். எல்லாரும் வந்து வெங்கடாச்சலபதியை தரிசனம் பண்ணுங்க. வாங்க எல்லாரும் திருமலை காட்டுக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து கருட சேவை நடக்க போகுது. எல்லாரும் வாங்க.
அதாவது இன்னைக்கு வந்ததுக்கான சிறப்பு என்னன்னு சொன்னா, இந்த புரட்டாசி மாதம் வந்து பெருமாள் பிறந்தாரு, தன் அவதரித்த ஒரு மாதம் அது. அதனால இந்த பிரம்மோற்சவன்றது வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். ஏன் இந்த உற்சவத்துக்கு பன்னெண்டு மாதம் திருவிழா நடக்குது இங்கே திருப்பதியில், இருந்தாலும் ஏன் இந்த உற்சவத்துக்கு மட்டும் பிரம்மோற்சவம்னு பேருன்னா, பிரம்மாவே தன் தான் வந்து இந்த உற்சவத்தை நடத்தி கொடுக்கறதா ஐதீகம். அதனால அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்த திருவிழாவில் வந்து அட்டன் பண்ணுறதா வந்து நினச்சிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்தீங்கன்னா அந்த புஷ்கரணியில் குளிச்சுட்டு போங்க. சீனிவாச பெருமாளுக்கு அபிஷேகம் நடக்கக்கூடிய அனைத்து இதுவுமே இந்த புஷ்கரணியில தான் வந்து கலக்குது.
எல்லாரும் வாங்க தரிசனம் பண்ண.
அவர் போடுற வஸ்திரத்துலேருந்து, அவர் போடுற மாலையிலேருந்து, அவர் போடுற திரவியத்திலிருந்து எல்லாமே இந்த புஷ்கரணியில தான் கலக்குது.
சூப்பரா இருக்கு.
அதனால முடிஞ்ச வரைக்கும் வர்றவங்க தரிசனம் பண்ணிட்டு புஷ்கரணியில நீராடிட்டு போங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு.
நாங்க அப்படியே
கோடாங்கி கருப்பு கிளம்பிட்டாங்க. எல்லாரும் யூடியூப் கோடாங்கி கருப்புடா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் இனிதே எல்லாரும் இதே மாதிரி ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகணும். ஆ வணக்கம்.
எல்லாரும் வந்துருங்க தரிசனம் பண்ண.
ஆ.